எல்லோருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் தலைப்பு நாடுகள் மற்றும் கண்டங்கள், Countries and Continents. அதுலேருந்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துனிசியா எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ ஐரோப்பா, ஆப்ஷன் பி வட America, option C Africa, option D Asia. சரியான விடை ஆப்ஷன் சி ஆப்பிரிக்கா. லாவோஸ் எந்த கண்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் ஏ then America, option B Asia, option C Europe, option D Africa. சரியான விடை ஆப்ஷன் பி ஆசியா. சூரினாம் எந்த கண்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் ஏ ஐரோப்பா, ஆப்ஷன் பி ஆப்பிரிக்கா, ஆப்ஷன் சி வட அமெரிக்கா, ஆப்ஷன் டி தென் அமெரிக்கா. சரியான விடை ஆப்ஷன் டி தென் அமெரிக்கா. போட்ஸ்வானா எந்த கண்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் ஏ ஆப்பிரிக்கா, ஆப்ஷன் பி வட அமெரிக்கா, ஆப்ஷன் சி ஐரோப்பா, ஆப்ஷன் டி ஆசியா. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆப்பிரிக்கா. அர்மேனியா எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? Option A Asia, option B வட America, option C Africa, option D then America. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆசியா. மடகாஸ்கர் எந்த கண்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் ஏ ஐரோப்பா, ஆப்ஷன் பி then America, option C Asia, option D Africa. சரியான விடை ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா. பொலிவியா எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ ஐரோப்பா, ஆப்ஷன் பி ஆப்பிரிக்கா, ஆப்ஷன் சி வட அமெரிக்கா, ஆப்ஷன் டி தென் அமெரிக்கா.
சரியான விடை ஆப்ஷன் டி தென் அமெரிக்கா. லாட்வியா எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ வட அமெரிக்கா, ஆப்ஷன் பி தென் அமெரிக்கா, ஆப்ஷன் சி ஐரோப்பா, ஆப்ஷன் டி ஆப்பிரிக்கா. சரியான விடை ஆப்ஷன் சி ஐரோப்பா. கோஸ்டரிக்கா எந்த கண்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் ஏ வட America, option B Asia, option C தென் அமெரிக்கா, ஆப்ஷன் டி ஐரோப்பா. சரியான விடை ஆப்ஷன் ஏ வட அமெரிக்கா. செர்பியா எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ ஐரோப்பா, ஆப்ஷன் பி ஆசியா, ஆப்ஷன் சி வட அமெரிக்கா, ஆப்ஷன் டி தென் அமெரிக்கா. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐரோப்பா.